ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோவில் மேஷ ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி என்ன மாதிரி பலன் தருங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேஷ ராசிக்கு இவ்வளவு நாளாக ராசியிலே இருந்த குரு பகவான் இப்போ ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. ரெண்டாம் இடத்துல உள்ள குரு, அதுவும் தனகாரகன் குரு தனஸ்தானத்திலே இருக்கிறதுனால இந்த குரு பெயர்ச்சி காலம் தனவரவு அமோகமாக கொடுக்கும். கல்யாணமாகாத நிறையா சிங்கிள்ஸுக்கு கல்யாண வாழ்க்கை அமையும். ஏன்னா ரெண்டாம் பாவகம் குடும்பஸ்தானம். அதனால குடும்பம் அமையாத நிறையா சிங்கிள்ஸுக்கு குடும்பம் அமையும் இந்த குரு பெயர்ச்சி, அதுவும் இந்த மேச ராசிக்காரங்களுக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கொடுத்த வாக்கை சரியாக காப்பாற்றி காட்டுவீங்க. வாக்கு சுத்தமாக இருக்கும். ரெண்டில் உள்ள குரு பகவான் ஆறாம் பாவகமான கன்னியா ராசியை பார்க்கறதுனால லோனுக்காக அப்ளை பண்ணியிருக்கிறவங்களுக்கு லோன் கிடைக்கும். கடன் கேட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கடன் உதவி கிடைக்கும். வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு வேலை கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சத்ருக்களோட தொல்லை இந்த மேசராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா ஆறாம் பாவகத்தை குரு தன்னோட அஞ்சாம் பார்வையால் பார்த்து வலுப்படுத்துறாரு கோச்சாரத்தில். அதனால சத்ருக்களோட தொல்லையும் இந்த குரு பெயர்ச்சியில் உண்டு. அடுத்ததாக குரு ரெண்டில் உள்ள குரு எட்டாம் பாவகத்தை தன்னோட நேர் பார்வையால் பார்ப்பாரு. அதனால் வெளிநாட்டுக்கு வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிற மேசராசிக்காரங்க நிறைய பேருக்கு வெளிநாட்டுக்கு போக சான்ஸ் கிடைக்கும். டூர் டூர் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கும் டூர் போக சான்ஸ் கிடைக்கும் வெளிநாட்டுக்கு. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் தனவரவு இதெல்லாம் இந்த குரு பெயர்ச்சியில் உண்டு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் தன்னோட ஒன்பதாம் பார்வையால் பத்தாம் பாவகத்தை பார்ப்பாரு, தொழில் ஸ்தானத்தை பார்ப்பாரு. அதனால இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் தொழில் அமோகமாக நடக்கும். தொழில் ஓடுறதுக்கான கடன் உதவி உங்களுக்கு கிடைக்கும். தொழிலில் புது ஸ்ட்ராட்டஜிஸ் மூலமாக, யுக்திகள் மூலமாக தொழிலை பெருக்குவீங்க. தொழில் மூலம் லாபம் உங்களுக்கு அமோகமாக கிடைக்கும் இந்த குரு பெயர்ச்சி காலத்தில். ஆக மொத்தம் இந்த குரு பெயர்ச்சி மேசத்துக்கு அமோகமான பெயர்ச்சி தான். இந்த கோச்சார குரு பெயர்ச்சி பலன் எல்லாம் பொது பலன் தான் மேச ராசிக்கு. தசாபுத்தி படி இந்த பலன்கள் எல்லாம் மாறும். அடுத்த வீடியோவில் ரிஷப ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.